ரீசெண்டாக லான்ச் ஆன 2026 MG Hector இந்த வண்டியில என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இந்த வண்டியோட ஃப்ரண்ட் பிரசன்ஸ். ஸோ கிரில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆரா டைப்ல ஒரு கிரில் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் மேசிவாக இருக்கு. வண்டி ஃப்ரண்ட் பிரசன்ஸ் பார்க்கறதுக்கு ஒரு எஸ்யூவி லுக் இன்னும் வந்து என்ஹான்ஸ் பண்ணுதுன்னு சொல்ல முடியும். அண்ட் செகண்ட் வந்து இந்த வண்டியோட அலாய் வீல்ஸ் இப்போ இந்த மாடலில் ரீடிசைன் பண்ணியிருக்காங்க. சேம் 18 இன்ச் தான் வருது, ஆனால் டிசைன் அண்ட் லுக்கை வந்துட்டு இப்போ வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் மூணாவது விஷயம், இந்த எக்ஸ்டீரியரில் புதுசாக ரெண்டு கலர் வேரியன்ட் ஆட் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரில் டூவல் டோனும் கொண்டு வந்திருக்காங்க. நாலாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா 14 இன்ச்சுக்கான இன்ஃபோடைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இதில் இப்போ புதுசாக கெஸ்டர் ஆப்ஷன் வேற வருது. மூணு விரல் வச்சு அப் அண்ட் டவுன் ஸ்வைப் பண்ணீங்க அப்படின்னா வால்யூம் கண்ட்ரோல் ஆகும். ரெண்டு விரல் வச்சு ஸ்வைப் பண்ணீங்கன்னா அப் அண்ட் டவுனுக்கு வந்து டெம்பரேச்சரும் லெஃப்ட் அண்ட் ரைட்டுக்கு வந்து ஃபேனும் கண்ட்ரோல் ஆகுது. ஸோ நீங்கள் டிரைவ் பண்ணும்போது இது உங்களுக்கு யூஸபிளாக இருக்கும்.
அண்ட் இந்த வண்டியில் இன்ஜினில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. இப்போ புதுசாக இந்த வண்டியில் வந்து 5, 6, 7 மூணு சீட்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அஞ்சு வேரியன்ட்ஸில் வருது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 11.99 to 18.99 lakhs வரைக்கும் லான்ச் ஆயிருக்கு. இந்த வண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.